பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. காலை இரு அவைகளும் கூடியதும் பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். ஆனால் அதற்கு அனுமதி மறுத்த அவைத் தலைவர்கள் அவையை நடத்த ஒத்துழைக்குமாறு கேட்டுக் கொண்டனர். ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பிரதமர் narendramodi தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தினார். கூட்டத்திற்கு பிறகு ஊடகங்களுக்கு விளக்கமளித்த நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அனைத்து எம்பிக்களும் அவரை ஒருமனதாக தேர்ந்தெடுக்குமாறு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்ததாக கூறினார்.
இந்த கல்வியாண்டில் சென்னை அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று சென்னை பள்ளிகளிலேயே தொடர்ந்து பதினோராம் வகுப்பு தொடரும் மாணவர்களில் மதிப்பெண் தரவரிசை அடிப்படையில் அறுபது மாணவர்களை தேர்வு செய்து ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டனர். சுற்றுலாவை சென்னை மேயர் பிரியா ரிப்பன் மாளிகையில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சென்னை மாநகராட்சி துணை ஆணையர் பிருத்திவிராஜ், நிலைக்குழு தலைவர் விஸ்வநாதன் மற்றும் கல்வி அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் விசைத்தறி தொழிலாளர்களிடம் பண ஆசை காட்டி தனியார் மருத்துவமனைகளின் உதவியுடன் சிறுநீரக விற்பனை நடந்த சம்பவம் சமீபத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தமது சிறுநீரகத்தை தானமாக கொடுக்க சென்ற பெண்ணிடம் கல்லீரல் பறிக்கப்பட்ட சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடன் சுமை தாங்க முடியாமல் சிறுநீரகத்தை தானம் செய்த நிலையில் மருத்துவத்திற்கான செலவை இடைத்தரகர் அந்த பெண்ணிடம் கேட்கவே கல்லீரலின் ஒரு பகுதியை விற்பனை செய்தார். ஆனால் அதிலும் முழுமையான தொகையை இடைத்தரகர் வழங்கவில்லை. அறுவை சிகிச்சை முடிந்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் கல்லீரல் சரியாக வளராததால் அந்த பெண்ணுக்கு அடிக்கடி உடல்நலக் கோளாறு ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் மாவட்ட சுகாதாரத்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளனர். பள்ளிப்பாளையம் பகுதியில் சிறுநீரக மோசடி நடந்த நிலையில் தற்போது கல்லீரல் விற்பனையும் நடந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட கடல் பகுதி வழியாக இலங்கைக்கு பீடி இலைகள், போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து தூத்துக்குடி லயன்ஸ் டவுன் அருகே உள்ள மச்சாதுபால உப்பள ஓடை பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு நின்று கொண்டிருந்த சரக்கு வாகனத்தை சோதனை செய்ததில் அதில் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆயிரத்து ஐநூறு கிலோ நாற்பத்தி மூன்று பீடி இலை பண்டல் இருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து பீடி இலைகளை பறிமுதல் செய்த கியூ பிரிவு போலீசார் இது தொடர்பாக இருவரை கைது செய்தனர்.
கள்ளக்குறிச்சியில் கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சாலை பணியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை ஹைகோர்ட் தீர்ப்பின்படி நிறைவேற்ற கோரியும், தொழிற்சங்க விரோத போக்கில் ஈடுபடும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை கண்டிப்பது என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். மும்பை மாநகரத்தில் எட்டு மணி நேரத்தில் நூற்றி எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதால் பல்வேறு பகுதிகள் நீரில் மிதக்கின்றன. மகாராஷ்டிராவில் முன்னெப்போதும் இல்லாத அளவு இம்முறை கனமழை கொட்டி தீர்க்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக இரவு பகல் என்று பாராமல் தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு பகுதிகளில் மழை அளவு நூறு மில்லிமீட்டரை கடந்து பதிவாகியுள்ளது. வரலாறு காணாத மழையை சந்தித்து வருவதால் மும்பை நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. அந்தேரி சுரங்கப்பாதை முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ரயில், விமான சேவைகளும் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் யாரும் அவசியம் இன்றி எங்கும் பயணிக்க வேண்டாம், பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கண்காணிப்பு, மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் அதிகாரிகள், ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.